அகநானூறு நாற்பது. நெய்தல் பிரிவால் துன்புறும் தலைமகள். பாடியவர்: குன்றியனார். பாடப்பட்டோன்: தலைமகன். திணை: நெய்தல். துறை: பிரிவு. கானல் மாலை கழிப்பூ கூம்ப நீல் நிறப் பெருங் கடல் பாடி எழுந்து ஒலிப்ப மீன் ஆர் குருகின் மென் பறை தொழுதி குவையிரும் புன்னைக் குடம்பை சேர அசை வண்டு ஆர்க்கும் அல்குறு காலை தாழை தளரத் தூக்கி மாலை அழிதக வந்த கொண்டலொடு கழி படர்க்காமற் நெஞ்சம் கையறுபு இனைய துயரம் செய்து நம் அருளார் ஆயினும் அராலியரோ அவருடைக் கேண்மை. அளி இன்மையின் அவன் உறை முனைகு வாரக்கதில்ல தோழி. கழனி வெண்ணெல் அரிநற் பின்றைத் ததும்பும் தண்ணுமை வெரீஇய தடந்தாழ் நாரை செறி மடை வயிறின் பிளிற்றி பெண்ணை ஆகமடல் சேக்கும் துறைவன் இன் துயில் மார்பில் சென்ற என் நெஞ்சே. தலைமகன் பொருள் தேடிப் பிரிந்துவிட்டதால் தலைமகள் தனது தோழிக்குத் தன்னுடைய மனநிலையைப் பகிர்ந்து கொள்கிறாள். கானலில் மாலை நேரம் மலர்கள் மூடிக்கொள்கின்றன. நீல நிறப் பெருங்கடலில் எழுந்து ஒலிக்கும் அலைகள் மீன்களால் நிரம்பிய கடற்கரையைக் கடக்கின்றன. மென்மையான சத்தமுள்ள குருகினங்கள் புன்னை மரங்களின் கொம்புகளின் கீழ் ஒன்றிணைகின்றன. அந்த அழகிய காட்சிகளைப் பார்க்கும்போது என் மனம் ஏக்கத்தால் துடிக்கிறது. காற்றில் தளர்ந்தாடும் தாழை மரங்களின் இலைகள் போல என் நெஞ்சமும் காதலனை நினைத்துத் தளர்கிறது. அவன் எனக்காக வரமாட்டான் என்பதாலே எனது உள்ளம் கஷ்டப்படுகிறது. ஆனால் அவனோ தனது நட்பின்மையை வெளிப்படுத்திய போதிலும் அவனிடம் நாம் கொண்ட காதல் உறவு உண்மையானது என்பதில் ஐயமில்லை. அவன் அங்கு இருக்கிறான், ஆனால் நான் இங்கே தவிக்கிறேன். வயல்களில் வெள்ளி போன்ற நெல் கதிர்கள் காற்றில் அசைந்து குலுங்குகின்றன. குளிர்ந்த நீரில் நாரைகள் எழுப்பும் சத்தங்களைப் போல என் மனமும் பதற்றத்தில் உள்ளது. என் நெஞ்சமே, இனி நீ யாரைப் பற்றி செல்லப் போகிறாய்? என் காதலன் மார்பில் சென்று அங்கு ஒதுங்கிவிட்டாயோவ? இந்த நெய்தல் நிலை பாடல் தலைமகன் பொருள் தேடிச் சென்றபோது தலைமகள் அவனை நினைத்து வருந்துவதை விளக்குகிறது. காதலின் பிரிவால் ஏற்படும் ஏக்கம் இயற்கை உருவகங்களின் மூலம் அழகாக சொல்லப்பட்டுள்ளது. கடல், கானல் நிலம், பறவைகள், மரங்கள் ஆகியவை தலைமகளின் மனநிலையை பிரதிபலிக்கின்றன. பிரிவின் துயரம் எவ்வளவு கடுமையானதென உணர்த்தும் பாடலாக இது அமைந்துள்ளது.
இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.